ரிப்பீட்டடாக வேஸ்ட் தாட்ஸ் வந்து உங்களை ஒரு எமோஷ்னலி வீக்கான பர்சனாக மாற்றுதா? எமோஷ்னலி வீக் ஆகிறதுனால உங்களோட personal and professional life disturb ஆகுதா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். அதிலேருந்து எப்படி நீங்கள் கம்ப்ளீட்டாக வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். Hi, hello everyone. This is Reenu here, emotional wellbeing counselor and founder of Ahalayam Counseling Hub. ரிப்பீட்டடாக வர்ற இந்த தேவையில்லாத எண்ணங்கள் நமக்குள்ளே வரும்போது அது வந்து நம்மளோட எமோஷன்ஸை ட்ரிகர் பண்ணுது. அந்த எமோஷன்ஸ் மெயினாக நெகட்டிவ் எமோஷனாக தான் உருவாகும். இந்த மாதிரி எமோஷன்னா பயம், பதட்டம், வெறுப்பு, எரிச்சல், இந்த மாதிரி நெகட்டிவ் எமோஷன் நமக்குள்ளே அது உருவாகுது. ஸோ இந்த நெகட்டிவ் எமோஷன் நமக்குள்ளே வர்றதுனால அதை வந்து நம்ம ரெண்டு விதமாக ஹேண்டில் பண்ணுவோம். ஒன்று வந்து அதை சப்ரெஸ் பண்ணுவோம், இல்லைன்னா அந்த ஃப்ளோலேயே அது சம்மந்தமான இன்னொரு எண்ணத்தை நம்ம உருவாக்கி அந்த எமோஷனையே நம்ம அந்த ஃப்ளோக்குள்ளேயே நம்ம போயிட்டுருப்போம். ஓகே, ஸோ சப்ரெஸ் பண்ணுறதுனா இது எனக்குள்ளே வரக்கூடாது, ரிஜெக்ஷன், இது எனக்குள்ளே வரக்கூடாது, இது தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிட்டு நம்ம ரிஜெக்ட் பண்ணுவோம். இல்லைன்னா அதை டைவெர்ட் பண்ணுறதுக்காக மொபைல் ஃபோனோ ரீல்ஸ் பார்க்குறதோ அந்த மாதிரி நம்மளை டைவெர்ட் பண்ணுவோம். அந்த எமோஷனை இக்னோர் பண்ணிவிட்டு அதை டைவெர்ட் பண்ணுவோம். ஸோ அந்த எமோஷனை இந்த மாதிரி இக்னோர் பண்ணுறதாகட்டும், இல்லைன்னா அந்த ஃப்ளோக்குள்ளேயே போகிற மாதிரி ஆகும்போது அந்த நெகட்டிவ் எமோஷன் நமக்கு ஒரு பேட்டர்னாகவே மாறிடும். நமக்குள்ளே ஒரு பார்ட், நமக்கு ஒரு ஹேபிட்டாகவே அது நமக்குள்ளே மாற ஆரம்பிச்சிடும். இந்த ரியாக்ஷனை நான் சொல்லலைங்க, Doctor Jill Bolte Taylor, brain scientist from Harvard University, அவரோட ஒரு ரிசர்ச் பேப்பரில் தான் அவர் இதை பற்றி பேசியிருக்காரு. எந்த ஒரு எமோஷனும் ஒரு மனுஷனுக்குள்ளே நடக்கும்போது, அதாவது ஒரு அன்ஃபேவரபிளான ஒரு சுச்சுவேஷனை ஒரு மனுஷன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது மொத்த 90 செகண்ட் அந்த இயல்பாக நம்ம உடம்புல என்ன ரியாக்ஷன், ஒரு அன்ஃபேவரபிளான நம்ம எதிர்பார்க்காத ஒரு சுச்சுவேஷன் நமக்குள்ளே நடக்கும்போது நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது நம்ம இயல்பாக நம்ம உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணணுமோ அதுக்குள்ளே கெமிக்கல் ரியாக்ஷன் தான் நம்ம உடம்புல மொத்த 90 செகண்ட் நடக்கும். அது ஒரு பயத்தை உருவாக்குறதா இருக்கட்டும், ஒரு பதட்டத்தையோ இல்லைன்னா ஒரு எரிச்சலை ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்வாக கூட இருக்கலாம். மொத்த 90 செகண்ட் வந்து அது நம்ம இயல்பாக நம்ம உடம்புக்குள்ளே நடக்கிற ஒரு ரியாக்ஷன். அந்த 90 செகண்ட் முடிஞ்ச அப்புறமும் அந்த பயமோ பதட்டமோ நமக்குள்ளே இருந்துட்டு இருக்குன்னா அது வந்து அந்த எமோஷனை நம்ம தக்க வச்சுட்டு அந்த ஃப்ளோக்குள்ளேயே நம்ம ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறதுனால தான். ஸோ இதை தான் அவர் 90 செகண்ட் ரூல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தியரியை அவர் ஃப்ரேம் பண்ணியிருக்காரு. இது பார்த்திங்கன்னா தியரி ஆஃப் கன்ஸ்ட்ரக்டட் எமோஷன் கூட ஒரு அலைன் ஆகிற ஒரு தியரியாக தான் இவரோட தியரியும் இருக்குது.
இந்த 90 செகண்ட் ரூலோட பிரின்சிபல் என்னென்னா, ஒரு தேவையில்லாத தாட் வருது, அது ஒரு நெகட்டிவ் எமோஷனை க்ரியேட் பண்ணுது, அதை நம்ம சப்ரெஸ் பண்ணுறோம், இல்லைன்னா அந்த ஃப்ளோவில் போயிட்டுருக்கோன்னா அந்த நெகட்டிவ் எமோஷன் நம்மளோட ஹேபிட்டாகவே மாறிடும் அப்படிங்கிறது. ஸோ இதை நம்ம இந்த 90 செகண்ட் ரூலில் என்ன நமக்கு சொல்ல வர்றாங்கன்னா, இந்த 90 செகண்ட்ங்கிறது நார்மலாக நம்ம உடம்புல இயல்பாக நடக்கிறது. இந்த 90 செகண்ட் முடிஞ்ச அப்புறம் நம்ம அந்த எமோஷனோட ஃப்ளோலையோ இல்லைன்னா அந்த எமோஷனை சப்ரெஸ் பண்ணாமல் நம்ம அதை அப்சர்வ் பண்ணணும். அந்த எமோஷனை நம்ம அப்சர்வ் பண்ணி அக்செப்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு லெவல்குள்ளே போகும்போது அதுவாகவே அந்த எமோஷன் நம்மளை விட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. நம்ம எமோஷ்னல் ஸ்டேட்டை டிஸ்டர்ப் பண்ணுற இந்த தேவையில்லாத எண்ணங்களை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணலாம், அதிலிருந்து எப்படி நம்ம விடுபடலாம் அப்படிங்கிறது தான் இந்த 90 செகண்ட் ரூல் தியரி படி அதை எப்படி நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த 90 செகண்ட் ரூலோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபைண்ட் your red flag. எந்த மாதிரி இடத்துல நமக்குள்ள இந்த நெகட்டிவ் எமோஷன் நமக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் பண்ணி வச்சுக்கணும். இந்த சூழல் எனக்கு ஒரு எரிச்சலை உண்டாக்கும், இந்த ஒரு சூழல் எனக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது சில பேருக்கு கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும் ஃபைண்ட் பண்ணுறதுக்கு. அப்படி கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த ஒரு நேரத்தில் ஒரு கவுன்சிலர் இல்லைன்னா ஒரு சைக்காலஜிஸ்ட் மீட் பண்ணி உங்களுக்கான ஒரு ஆலோசனையை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இடத்துல நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது டாக் தெரப்பி மூலமாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். செகண்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபைண்ட் your emotional reaction. உங்களுக்கு ஒரு கோபம் வரும்போதோ, எரிச்சல் நீங்கள் படும்போதோ, இல்லைன்னா ஒரு பயத்தில் நீங்கள் இருக்கும்போதோ, அந்த டைம் உங்களோட ஃபிசிக்கலாக உடம்புல என்னென்ன மாதிரி விஷயங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்க. ஒன்றும் இல்லை, மசில்ஸ் டைட் ஆகுதா, இல்லைன்னா வேர்வை வருதா, இல்லைன்னா கை கால் உதறுதா, அந்த மாதிரி ஃபிசியாலஜிக்கல் ரியாக்ஷன் உங்களுக்கு ஒவ்வொரு எமோஷனுக்கும் எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தேர்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லேபிள் த எமோஷன். இந்த சூழலில் எந்த மாதிரி எமோஷன், அது ஒரு பயமாக இருக்கலாம், பதட்டமாக இருக்கலாம், இரிட்டேஷனாக இருக்கலாம், வெறுப்பாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு எமோஷன் தான் வந்திருக்கு, அதோட நேம் இதுவாக தான் இருக்கும். இந்த சூழலுக்கு எனக்கு பயம்தான், ஏன்னா என்னோடய உடம்புல ஏற்பட்டிருக்க ரியாக்ஷன் வச்சு பார்க்கும்போது, இந்த சூழலில் நான் நடந்துக்கிட்ட விதத்தை வச்சு பார்க்கும்போது எனக்கு இதில் பயம்ங்கிற எமோஷன் தான் இருந்திருக்கு. அந்த மாதிரி அதை நம்ம லேபிள் பண்ண நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நாலாவது ஸ்டெப் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டெப். இந்த ஸ்டெப்பை நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணிட்டோன்னா தான் அந்த எமோஷன்லேருந்து நம்மளால் முழுமையாக விடுபட முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிட்டாச்டு அப்சர்வர்.
அந்த எமோஷனை நம்ம சப்ரெஸ் பண்ணவும் கூடாது, இக்னோர் பண்ணவும் கூடாது. என்ன பண்ணணும்? அப்சர்வ் பண்ணணும். எப்படி அப்சர்வ் பண்ணணும்னா டிட்டாச்ட் ஆகி அப்சர்வ் பண்ணணும். அந்த சூழலில் நான் தான் அப்படிங்கிற அந்த இடத்த விட்டுட்டு நம்மளை ஒரு தனி நபராக அந்த சீட்டில் வச்சு நம்ம பார்க்க பழகணும். அது அப்படி பார்க்கும்போது தான் நம்மளால் பர்ஃபெக்டாக அந்த சூழலை நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ அந்த அப்சர்வேஷன் ஸ்கில் நமக்குள்ளே நம்ம ஏற்படுத்திக்கிட்டோன்னு வைங்களேன், அதுக்கான பதில் என்னங்கிறது, தெளிவான பதில் என்னங்கிறது நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்டெப் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். ஸோ அந்த எக்ஸாம்பிள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறப்போ உங்களுக்கு இந்த ஸ்டெப் எல்லாம் எப்படி அப்ளை பண்ணணுங்கிறது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஃபிஃப்த் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்செப்ட் அண்ட் ரிலீஸ். நம்ம இப்போ ஃபோர்த் ஸ்டெப்பில் அப்சர்வ் பண்ணிட்டோம், என்ன தப்பு, நம்ம மேலே என்ன இருக்குது, இது எப்படி நம்ம டீல் பண்ணோங்கிறது டிட்டாச்ட் அப்சர்வராக இருந்து அப்சர்வ் பண்ணிட்டோம். ஸோ அப்சர்வ் பண்ணிட்டோம் தெரிஞ்சிச்சுனாலே நம்ம அதை அக்செப்ட் பண்ணிப்போம். அக்செப்ட் பண்ணிட்டோன்னா அந்த எமோஷன் அதுவாகவே ரிலீஸ் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் நம்ம அதை அக்செப்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டோன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த தாட்ஸ் வரும்போதும் இது நமக்கு ஒரு ஃபார்முலா மாதிரி நம்ம இதையே நம்ம ரிப்பீட் பண்ணிகிட்ருக்கிறப்போ ஒரு பாயிண்டில் ஆட்டோமேட்டிக்காக அந்த வேஸ்ட் தாட்ஸ், தேவையில்லாத எண்ணங்கள் நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். இந்த 90 செகண்ட் ரூலை நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போ தான் தியரிட்டிக்கலாக நம்ம பார்த்த ஒரு விஷயம் ப்ராக்டிக்கலாக நம்ம எப்படி நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணலாங்கிற ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நமக்கு கவுன்சிலிங் வர்றவங்க மேக்ஸிமம் நம்ம தூங்குறதுக்கு நான் போகிற நேரம் தான் இந்த ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அந்த ஒரு எண்ணம் வந்ததும் படிப்படியாக அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் மைண்டில் வந்து மைண்டை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வேஸ்ட் தாட்ஸுங்கிறது மேக்ஸிமம் நம்ம தூங்க போகிற நேரம் தான் நிறைய பேர்த்துக்கு வருது. ஸோ அந்த டைம் ஒரு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதில் ஒருத்தங்க சொன்னது என்னென்னா, அவங்களோட சின்ன வயசில் ரொம்ப ஒரு அப்யூசிவான ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடி, அந்த மாதிரி ஃபிசிக்கல் அப்யூஸ். ஸோ அந்த விஷயம் எனக்கு ஞாபகத்தில் வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணுது, அந்த ஒரு பழைய காயம் எனக்கு மைண்டில் ஞாபகத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை எப்படி இந்த 90 செகண்ட் ரூல் மூலமாக அந்த ஒரு எமோஷன்லேருந்து அவங்கள நம்ம வெளியே கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதில் அவங்களோட ரெட் ஃப்ளாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த பழைய விஷயங்களில் இருந்து இன்னும் வெளியே வரல, அதை மறக்கவும் இல்லை, மன்னிக்கவும் இல்லை. இப்போது ஒரு ஸ்டேபிளான இடத்துல இருந்த அப்புறம் கூட அந்த அப்யூசிவான நாட்களை இன்னும் அவங்களால மறக்கவும் முடியல, அந்த நிகழ்வை அவங்களால மன்னிக்கவும் முடியல. அதுதான் அவங்களோட ரெட் ஃப்ளாக்.
இதில் அவங்களோட எமோஷ்னல் ரியாக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷயம் அவங்களுக்குள்ள அந்த எண்ணங்கள் உள்ளே வரும்போது அந்த பயமும் பதட்டமும் சின்ன வயசில் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்களோ அதே தான் இந்த செகண்டும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க. அதனால அவங்களுக்கு ப்ரீத் பண்ணுறதுல ட்ரபிள் இருக்குது, ப்ரீத்திங் ட்ரபிள் வருது, ப்ரீத்திங் ட்ரபிள் இருக்குது. அது கூடவே அந்த பயம் நமக்குள்ளே ஏற்பட்டுச்சுன்னா என்னென்ன ஃபிசியாலஜிக்கல் ரியாக்ஷன், கை கால் உதறது, ஸ்வெட் ஆகுறது, அது எல்லாமே அவங்களோட பாடியில் அந்த ரியாக்ஷன் நடக்குது. ஓகே, அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா லேபிள் த எமோஷன். அந்த எமோஷன் என்னங்கிறத அவங்கள நான் லேபிள் பண்ண சொல்கிறேன். அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமோ பதட்டமோ இந்த ரெண்டு எமோஷன் தான் எனக்கு இருக்குது அப்படிங்கிறத லேபிள் பண்ணியாச்சு. நாலாவது என்ன நம்ம பார்த்தோம்? Detached observer. அவங்கக்கிட்ட டிட்டாச் அப்சர்வராக இருக்க நான் அதுக்கான ஸ்டெப்ஸ் ஒன்று ஒன்றா நான் சொல்லிக் கொடுக்குறேன். அந்த நிகழ்வை மறக்கிறதுக்கும் மன்னிக்கிறதுக்கும் எப்படி பண்ணலாங்கிற அந்த ஸ்டெப்ஸ் ஒன் பை ஒன் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அவங்கள எப்படி அந்த இடத்துல டிட்டாச்டாக அந்த சூழலை பார்க்குறதுக்கு பழகணும் அப்படிங்கிற ஒவ்வொரு சஜஷனும் கொடுத்து அவங்கள அதிலிருந்து மெதுவாக அதை டிட்டாச் அப்சர்வேஷன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தூண்டுதல் கொடுத்துட்ருக்குறேன். அவங்களால பண்ண முடியுது, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களால அதை ஏற்றுக்க முடியுது, அக்செப்ட் பண்ண முடியுது. இதனால தான் என்னோடய லைஃப்பில் நடந்திருக்கு, என்னை ஸ்ட்ராங்காக இருக்கு அந்த சுச்சுவேஷன், நான் ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக மாறியிருக்கேன், என்னால் இதுலேருந்து முழுமையாக வெளியே வர முடியும், அந்த தப்பை ஏற்படுத்தின நபரையும் என்னால் முழுமையாக மன்னிக்க முடியுது அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு அவங்க வர்றாங்க. அதுதான் அஞ்சாவது ஸ்டெப், அக்செப்டன்சி. அந்த ஃபர்கிவ்னஸ் அவங்க கொடுக்குறப்போ அந்த எமோஷன் அவங்கள விட்டு அந்த நேரம் ரிலீஸ் ஆகுது. இந்த 90 செகண்ட் ரூல் ஒரு முறை செஞ்சிட்டா சரியாயிடுமான்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஹைலி சப்ஜெக்டிவான ஒரு விஷயம். எப்போல்லாம் இந்த எண்ணம் அவங்களுக்குள்ளே வருதோ அந்த நேரம் எல்லாமே இந்த 90 செகண்ட் ரூலை அவங்க மெது மெதுவாக அப்ளை பண்ணி கொண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாயிண்டில் அதிலிருந்து முழுமையாக அவங்க விடுபட்டு வெளியே வரலாம். ஸோ இந்த 90 செகண்ட் ரூல் கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நான் முழுமையாக நம்புகிறேன். என்ன ஒரு காயமோ என்ன ஒரு வலியோ நம்ம மனசில் இருந்தாலும் அதை விட்டு நம்ம வெளியே வரணும் அப்படின்னு ஒரு செகண்ட் நம்ம நினச்சிட்டோன்னா போதும், கண்டிப்பாக அதுக்கான வழி என்னங்கிறது நம்ம முன்னாடி வரும். நம்ம அதை பிடிச்சி கண்டிப்பாக வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். நம்மளோட முயற்சியில் தான் நம்மளோட சந்தோஷமான வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் அடங்கி இருக்குது. அந்த நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம எப்போவுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக ஒரு நாள் அந்த அமைதியும் நிம்மதியும் நமக்குள்ளே நிரந்தரமாக கண்டிப்பாக கிடைக்கும்.